ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னென்னா என்னோடய வீடியோ ஒரு 10 பேர் ஒரு 1000 பேர் சரி பார்க்குறீங்க. 1000 பேரில் ஒரு ஆள் சரி ஒரு சின்ன உதவி ஒன்று பண்ணுங்க. என்னென்னா நாங்கள் இருக்கிற ஊர் நாத்தாண்டி குளியாப்பிட்டி அந்த சைடில் வந்து பாலம் எல்லாம் நிறைஞ்சி தண்ணி, வீட்டெல்லாம் கழுத்து வரைக்கும் தண்ணி. அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இல்லையாம். இந்த கேர்ள்ஸுக்கு தேவையான பொருட்கள் அதுங்க எதுவுமே இல்லையாம். பேபி பிள்ளைங்களுக்கு உடுப்பு இல்லையாம். எதுவுமே இல்லைன்னு சொல்லி இப்போ இன்றைக்கி தான் எங்களோட வீட்டிலேருந்து எனக்கு கால் பண்ணாங்க. அதை நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களால் முடிஞ்சால் அந்த உங்களுக்கு இருந்தால் அப்படி இருக்கிறவங்க கொஞ்சமாக அவங்களுக்கு கேர்ள்ஸுக்கு தேவையான பொருட்கள் அவங்களுக்கு எதுவுமே இல்லையாம், ஒன்றுமே இல்லையாம். அப்போ அந்த சேச்சில் தான் இருக்கிறாங்களாம். உங்களால் முடிஞ்சால் அந்த சேச் பேர் வந்து லூருது பள்ளியன்னு சொல்லுவாங்க. நாத்தாண்டி லூருது பள்ளியை அந்த சேச்சில் தான் இருக்கிறாங்க கூட பேர். அந்த ஏரியாவில் நாத்தாண்டி ஏரியாவில் எல்லாம் அங்கே தான் இருக்கிறாங்க. உங்களால் முடிஞ்சால் அந்த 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 ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க ப்ளீஸ். முக்கியமாக அந்த கேர்ள்ஸுங்களுக்கு தேவையான பொருட்கள், அங்கே பபா கிடைக்கிறவங்க இருக்கிறாங்க, சின்ன பிள்ளைங்களை கை பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, சாப்பாடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போது அந்த பிள்ளைங்களுக்கு இப்போ காய்ச்சல், அவங்களுக்கு வந்து முக்கியமாக தேவை கேர்ள்ஸுக்கு தேவையான பொருட்களும், சின்ன பிள்ளைங்களுக்கு உடுப்பும், மற்றது வந்து தண்ணி, முக்கியமாக தண்ணி வேணும். அவங்களுக்கு தண்ணி இல்லை, தண்ணி, ஒருவேளை சாப்பாடு, மற்றது என்னென்னா இந்த பெனடோல் அது இதுங்க தேவைப்படுது. அசமோதகம், பெனடோல், பெரிஸ்டமோல், பெனடோல் அதுங்க தான் தேவைப்படுது. இப்போ உங்களால் முடிஞ்சால் அங்கே இருக்கிறவங்க யாராவது இருந்தால் ப்ளீஸ் ஏதாவது உதவி பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சால் அங்கே இருக்கிறவங்க மட்டும், இல்லாதவங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. இருக்கிறவங்க யாராவது இருந்தால் ப்ளீஸ் அந்த சேச்சில் இருக்கிறவங்கள கொஞ்சம் பாருங்கள். யாரும் அங்கே பெருசாக அங்கால யாரும் பெரிய ஊர் கிடையாது, சின்ன ஊர் தான். நிறைய பேர் உதவி நடக்குது கொழும்பு சைடு அங்கால தான் உதவியெல்லாம் போகுது. பட் இந்த சின்ன ஒரு ஊரில் ஒன்றுமே கிடைக்குது இல்லை. ப்ளீஸ் உங்களால் முடிஞ்சால் அவங்களுக்கு ஏதாவது பண்ணுங்க. அங்கே நான் கேட்குறேன் என்னென்னா, அது என்ன குடும்பமும் இருக்குது, எந்த ஃபேமிலியும் அதில் தான் இருக்குது. அதனால தான் உங்களை கையெடுத்து கூப்பிட்டு கேட்குறேன். என்னைய மாதிரி நிறைய பேர் அதில் இருக்கிறாங்க. ப்ளீஸ் உங்களால் முடிஞ்சால் அந்த இருக்கிறவங்களுக்கு கொஞ்சமாவது ஏதாவது ஒரு சின்ன உதவியாவது செய்யுங்கன்னு நான் உங்களுக்கு கெஞ்சி கேட்குறேன் ப்ளீஸ். හායි හැමෝටම ආයුබෝවන්. අනිත් මොනවාද මගේ වීඩියෝ එක කොහොමත් 10ක් 10 දෙනෙක් විතර බලනවා, 10ක් 1000ක් විතර කට්ටියක් බලනවා. ඒ නිසා මේක මේ මගේ මේ වීඩියෝ එක ඔයගොල්ලන්ගේ කාට හරි කවුරු හරි බලයි කියලා විශ්වාසයෙන් මම කියන්නේ. අනේ ප්ලීස් නාත්තාණ්ඩියේ කුලියාපිටිය පාර නාත්තාණ්ඩිය පාරේ ගොඩාක් පාලම් ඔක්කොම යට වෙලා ගෙදරට මේ බෙල්ල ගාවට වෙනකම් වතුර ඒ මිනිසුන්ට මොනවත් කරගන්න බැරි තත්ත්වයක ඉන්නේ. අනේ ඔයගොල්ලන්ට පුළුවන් නම් මේ නාත්තාණ්ඩියේ දැන් ලූරුදු පල්ලියේ, ඒ ලූරුදු පල්ලියේ ඉන්න ඒ පල්ලියේ ඉන්නවා ගොඩාක් ඒ ගමේ කට්ටියක් ඉන්නවා. ඒ මිනිසුන්ට කණ්ඩවත් අනිත් එක ඒ අපේ කාන්තාවන්ට අවශ්‍ය දේවල් අත්‍යවශ්‍ය දේවල් ඒ කිසිම දෙයක් නැතුව අනිත් එක බොණ්ඩ වතුර අඩුකමක් තියෙනවා. පුළුවන් නම් පැනඩෝල්, පැරසිටමෝල් ළමයින්ට පොඩි පොඩි ළමයින්ට ඇඳුම්, ඒ වගේම ලොකු අයට ඇඳුම්, ඒ කිසිම දෙයක් නැතුව එතන මිනිස්සු ගොඩාක් දුක් විඳිනවා. පුළුවන් නම් පුළුවන් අය ඉන්නවා නම් පුළුවන් අය ඉන්නවා නම් අනුකම්පා කරලා ඒගොල්ලන්ට ඒ දේවල් සලස්සන්න කියලා මං ඉල්ලනවා. එතන මගේ පවුලේ අයත් ඉන්න නිසා මම ඔයාලගෙන් ඉල්ලන්නේ පුළුවන් නම් උපකාර කරන්න. එතන ඉන්නවා බබා හම්බෙන්න අය ඉන්නවා, පොඩි දරුවන් අත දරුවන් තියන් ඉන්න අය ඉන්නවා. පුළුවන් අය ඉන්නවා නම් ප්ලීස් ඔයගොල්ලන් අනුකම්පා කරන්න, අපිට උදව් කරන්න. අපිට මුකුත් කරන්න බැරුව ඉන්නේ. අපි මේ අරාබි රටේ වැඩ කරන නිසා අපිට කිසිම දෙයක් කරගන්න බැරුව ඉන්නේ. ඔයගොල්ලන්ට පුළුවන් උපකාරයක් තියෙනවා නම් ඒ පැත්තේ ඉන්න අය ප්ලීස් උපකාරයක් කරන්න. හැබැයි දැන් මගේ යාළුවෙක්ට කතා කරාම එයාලා කිව්වා ඒ පාලමෙන් එයාලට යන්න බැරි තත්ත්වයක් තියෙනවා කියලා. එහෙම වුණත් අනේ මං දන්නේ නෑ ඔයගොල්ලන්ට පුළුවන් නම් ඒ ඒගොල්ලන්ට අවශ්‍ය දේ, ඒගොල්ලන්ට කාන්තාවන්ට අවශ්‍ය දේ, ඒ වගේම පොඩි ළමයින්ට පැරසිටමෝල්, පැනඩෝල්, ඒගොල්ලන්ගේ පොඩි ළමයින්ගේ ඇඳුම්, ඒ වගේ දේවල් අවශ්‍ය වෙලා තියෙනවා. විශේෂයෙන් වතුර අවශ්‍ය වෙලා තියෙනවා. ප්ලීස් ඔයගොල්ලන්ට පුළුවන් නම් තියෙන අය ඉන්නවා නම් උපකාර කරන්න. ගොඩක් ලොකු අර කොළඹ පැත්තට යනවා උපකාර. නාත්තාණ්ඩියේ ලූරුදු පල්ලිය.